ஆத்தா, நல்லா இருக்கியா ஆத்தா? இன்னைக்கு உன் பிறந்த நாளு. நான் கூட இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறியாத்தா? விடுத்தா. மொத மொத உன்னைய பாப்பாஸ்பத்திரியில இருந்து நான் வாங்கும்போது இந்த உலகமே நீதான்னு நான் நினைச்சேன்தா. ஏதோ என்னால முடிஞ்சளவு பாசத்தை காட்டி உன்னைய வளர்த்தேன். கடைசி காலத்துல அம்மாவை பாத்துக்க முடியாம போயிருச்சேன்னு நினைச்சு வருத்தப்படுறியாத்தா? கவலைப்படாதத்தா. அதுக்கும் சேர்த்துதான் நீ அப்பாவை நல்லா பாத்துக்கிட்டல்ல. என்னோட ஆசீர்வாதமும் அப்பாவோட ஆசீர்வாதமும் எப்பவும் உனக்கு இருக்கும் தா. நீ 100 வருஷத்துக்கு தீர்க்க சுமங்கலியா குழந்தை குட்டியோட தீர்க்காயுசா இருக்கணும் தா. நல்லா இருப்பத்தா, நல்லா இருப்ப.